மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 50 ஆலயங்களுக்கான நிதியுதவி வழங்கும் நிகழ்வு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் எல்லைப்புற கிராமங்களில் உள்ள ஆலயங்களை புனரமைத்து வலுப்படுத்தல் எனும் கருத்திட்டத்திற்கு அமைவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 50 ஆலயங்களின் புனரமைப்பு பணிகளுக்கான நிதியுதவி வழங்கும் செயற்திட்டத்தின் முதலாம் கட்ட நிகழ்வு கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு தலைமையில் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு முதற்கட்டமாக 10 ஆலயங்களுக்கான நிதியுதவிகளை வழங்கி வைத்திருந்தார். இதன்போது ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் குகநேசபுரம் புனானை கிழக்கு, சிவன் ஆலயம் செல்வாநகர் ஆரையம்பதி, ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் திருமலை வீதி வாகரை, திருமுருகன் ஆலயம் பிரிவு 9 களுவாஞ்சிக்குடி, சித்தி விநாயகர் ஆலயம் பாண்டிருப்பு களுவாஞ்சிக்குடி, சந்தி செல்லப்பிள்ளையார் ஆலயம் ஆலங்குளம் வாழைச்சேனை, ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயம் கட்டுமுறிப்பு கதிரவெளி, வேலோடுமலை முருகன் ஆலயம் இழுக்கு பொத்தானை சித்தாண்டி, ஸ்ரீ நாககன்னி ஆலயம் விநாயகர் கிராமம் மொரக்கொட்டாஞ்சேனை உள்ளிட்ட ஆலயங்களுக்கான நிதியுதவிகள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 50 ஆலயங்களுக்கு நிதி வழங்குவதற்கான கோரிக்கை நாங்கள் விட்டிருந்தோம். ஆலயங்களின் வேண்டுதலின் அடிப்படையிலே முதற்கட்டமாக 10 ஆலயங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. மிகுதி நிதிகளும் மிக விரைவாக வந்து கிடைக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு தெரியும், ஆன்மீக செயற்பாடு ஆலயங்களின் பங்களிப்பு முக்கியமாக இருக்கிறது. அதுபோன்று எல்லைப்புறங்களில் இருக்கிற ஆலயங்களை முழுமைப்படுத்துவதிலே கோயில் நிர்வாகங்கள் மிக கஷ்டப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த அரச நிதியுதவி ஊடாக அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையில் இதை கொண்டு ஆரம்பித்து மக்களுடைய உதவியோடு ஒரு முழுமையான ஆலயங்களை அமைத்து இறை வழிபாட்டிலும் கிராமங்களிலே ஒழுக்கமுள்ள சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கும் ஆலயங்கள் செயற்படும் என்று நம்புகிறேன்.
எங்களோட கோயில் புவனேஸ்வரம் எல்லை கோவில். இப்ப சிவனேஸ்வர சந்திரன் ஐயா எங்களுக்கு இந்த காசு கொஞ்சம் எடுத்து தந்திருக்கிறார்.
நீலக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரைசேனை காசிமால பிள்ளையார் ஆலயம் மர்மப்பட்ட ஒரு ஏரியாவாக இருந்தது. முதல் கட்டமாக எங்களுக்கு சிவநேச சந்திரகாந்தன் சேர் அவர்களால் எங்களுக்கு முதல் கட்டமாக இந்த நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் சேருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.